திருப்பலி முன்னுரை. உறவுகள் எவ்வளவு ஆழமானதாக, அர்த்தமுள்ளதாக, முழுமையானதாக, உயிரூட்டமுள்ளதாக, கனி தருவதாக இருக்க வேண்டும் என்பதை தியானிக்க இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். திராட்சை கொடியுடன் இணைந்த கிளைகள் போன்று இயேசுவோடு இணைந்து அவருடைய வார்த்தையின்படி வாழும்போது தூய ஆவியின் கனிகளால் நிறைந்து அதை பகிர்ந்து வாழும் வளமான வாழ்வு நமக்கு அருளப்படும் என்று ஆண்டவர் வாக்களிக்கின்றார். நாம் வாழும் குடும்பத்திலும் பங்கு சமூகத்திலும் பணியாற்றும் இடங்களிலும் தூய ஆவியால் நிறைய பெற்ற நாம் பிறரது வாழ்விலும் கனி தருபவர்களாக வாழ வேண்டும் என்பதே இறைவனின் திருவுளம். இயேசுவோடு இணைந்து அவரது வார்த்தையின் வழி வாழ விரும்பும் ஒவ்வொருவரும் அவருடைய உடலின் உறுப்புகளாக கருதப்படுகின்றார்கள். இயேசுவின் வார்த்தையால் மட்டுமே அவரின் உடல் உறுப்புகளாகிய நாம் உயர்ந்த எண்ணங்களையும் வலுவான சிந்தனைகளையும் எழுச்சியான வாழ்க்கை தரத்தையும் பெறுகிறோம். இவ்வுலகில் நாம் காணும் அனைத்து உறவு உறவுகளுமே இயேசுவோடு இணைந்து வாழும்போது மட்டுமே ஒரே மனமும் ஒரே சிந்தனையும் ஒரே செயல்பாடுகளும் உடைய சிறந்த உறவுகளாக கருதப்படுகின்றன. நாட்டை ஆளும் தலைவர்களும் நாட்டு மக்களும் ஒரே மனமும் ஒரே சிந்தனையும் கொள்கை பிடிப்பும் உடையவர்களாக திகழும்போது உச்சங்களை எட்டுவது உறுதிப்படுகின்றது. நாம் வாழும் இவ்வுலகம் நல்லுறவுகளால் பொங்கி வழிய இறை வார்த்தையில் நிலைத்து இயேசுவோடு இணைந்து வாழும் வரம் வேண்டி இத்திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். வாசக முன்னுரைகள். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. திருத்தூதர்களை வழிநடத்துவதில் தூய ஆவியாரின் துணை இவ்வாசகத்தில் குறிப்பிடப்படுகிறது. தூய ஆவியால் இயேசுவில் நம்பிக்கை கொண்டவர்களை ஆட்கொண்டு ஆதி திருச்சபை வளர பெரிதும் தூய ஆவியார் துணை புரிகின்றார். சவுலை திருத்தூதர்கள் ஏற்க மறுத்தாலும் இயேசு அவரை சரியான இடத்திற்கு வழி நடத்துகின்றார். இயேசுவுக்கு தன்னை கொடுத்த சவுல் இயேசுவை உலக உலகிற்கு உணர்த்தும் உத்தமனாகவும் இயேசுவை பகிர்ந்து வாழும் ஆசிரியராகவும் மேய்ப்பனாகவும் தன்னை மாற்றிக்கொள்கின்றார். கடவுளின் கருணையிலும் அன்பிலும் இரக்கத்திலும் வேரூன்றி அவரை பறைசாற்றுவதையே லட்சியமாக கொண்டு கொண்டு வாழ்கின்றார். சவுலை போல நாமும் மனமாற்றமடைந்து பவுலாக புதுவாழ்வு பெற்று வாழும் வரம் வேண்டி இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. உண்மையான அன்பு உறவுகளிலும் அவர்களின் தேவைகளிலும் வெளிப்பட வேண்டும் என்ற கருத்தை தூய யோவான் கற்றுத்தருகின்றார். தந்தை கடவுள் நாம் பாவிகள் அல்லது பாவ இயல்புடையவர் இயல்புடையவர்கள் என்று அறிந்து நம்மை கைவிட்டு விடாமல் தன் அன்பின் மிகுதியால் இயேசுவை இவ்வுலகிற்கு அனுப்பி அன்பை போதி போதித்ததோடு மட்டுமின்றி அன்பின் உச்சக்கட்டமாக அவரை சிலுவை சாவிற்கு அனுமதிக்கின்றார். ஆகவே நாம் நம் பாவ இயல்பை நினைத்து தயங்காமல் இயேசுவோடு இணைந்து தூய ஆவியின் துணையுடன் கடவுளின் அன்பை இவ்வுலகிற்கு பகிர்ந்தளிக்கும் மனநிலையுடன் செயல்படும் ஆற்றல் வேண்டி இவ்வாசகத்தை கவனமுடன் கேட்போம். மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு: இணைந்து வாழ அழைப்பு விடுத்த எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் தூய ஆவியின் துணையுடன் திருச்சபையை சிறப்பான முறையில் வழிநடத்திட தேவையான ஆற்றல் தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு: சக்தியும் ஜீவனுமான எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் அதிகாரிகளும் உயர்ந்த எண்ணங்களையும் லட்சியங்களையும் உள்வாங்கி நாட்டு மக்கள் யாவரும் நலமுடன் வாழும் வகையில் ஆட்சி அமைத்திடும் ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு: இயேசுவோடு இணைந்து வாழ்வதே சிறப்பு தரும் என்று அழைத்த எம் அன்பு இறைவா, திருச்சபையில் செயல்படும் குடும்பங்கள், பங்கு தளங்கள், பக்த சபைகள், பணிமனைகள் இவற்றில் உறுப்பினர்களாக செயல்படும் இறைமக்கள் யாவரும் ஒரு மனதின் தூய ஆவியை பெற்று சிறப்புடன் வாழும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு: திக்கற்ற பிள்ளைகளையும் அனாதைகளையும் ஆதரிக்கும் எம் அன்பு இறைவா, வாழ்வின் அடுத்த நிலைக்கு அடியெடுத்து வைக்க வலுவின்றி தடுமாறும் உம் அன்பு பிள்ளைகளுக்கு தூய ஆவியின் துணையுடன் வலுவூட்டி அவர்கள் வாழ்வை மெருகேற்றிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு: ஆட்சியும் மாட்சியும் நிறைந்த எம் அன்பு இறைவா, நாட்டில் நல்லாட்சி அமைந்திடவும், மாணவர்கள் நல் மதிப்பெண்களால் நிறைவு பெறவும், இளைஞர்கள் வேலை வாய்ப்புகளை பெற்று கடினமாக உழைத்து மேன்மை பெறவும் தேவையான ஆற்றலை அவர்களுக்கு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.